ஹலீஃபா உமர் ரலியல்லாஹுடைய காலம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயி, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாயி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய 10.5 ஆண்டு கால ஆட்சி. அதில் கடைசியில் நாம் முகம்மதுகிட்ட போய் 3 விஷயம் பேசணும். அரபு நாடு பூரா முஸ்லீம் ஆகும்னு அவர் சொன்னார், அதே மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டாவது சொன்னார், ரோம் நாடு பாரசீக நாடையெல்லாம் ஜெயிச்சிருவோன்னு சொன்னார், அதே மாதிரி ஆயிடுச்சு. மூணாவது அவர் சொன்னார், கபரடக்கம் செய்ததற்கு பின்னால் எலும்புகள் மக்கி போனதற்கு பின்னாலும் மறுமையில் எழுப்புவோம்னாரு. ரெண்டுமே நடந்துட்டதுனால மூணாவதும் நடந்துரும் போல தான் தெரியுது. மரியாதையாக இஸ்லாத்தில் சேர்ந்துடுறது நல்லது அப்படின்னு முடிவெடுத்து மஸ்ஜிது நபவிக்கு வருகிறார். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் பள்ளிவாசலுக்கு வந்த அவர் இப்போதான் இஸ்லாத்தில் சேர வர்றார். எக்கச்சக்க மரியாதை கொடுக்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எக்கச்சக்கமான மரியாதை, ரொம்ப கண்ணியப்படுத்துகிறாங்க. எல்லாத்துக்கும் ஆச்சரியமா இருக்கு. நாட்டினுடைய ஜனாதிபதி யாரோ ஒருத்தர் பட்டிக்காட்டு ஆசாமி மாதிரி இருக்காரு, அவருக்கு பின்னாடி அவர் வந்த உன்னை இவர் போகிறதும், அவர் குனிஞ்சா நிமிந்தா மரியாதை செய்கிறதும், அவர் என்ன அவ்வளோ பெரிய விஐபியா, எதுக்காக உமர் ரலியல்லாஹு இப்படி மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு எல்லாம் யோசிச்சாங்க. அவர் இஸ்லாத்திலே சேர்ந்ததற்கு பின்னால், மஸ்ஜிது நபவியிலே அவர் தொழுததற்கு பின்னால், அவரை வந்து வாசற்படி வரைக்கும் அவருடைய வாகனத்தில் ஏற்றி வழி அனுப்பி வைத்து விட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருகிறார்கள். அப்போ இருக்கிறவங்கெல்லாம் உமர் ரலியல்லாஹுன்ட்டு கேட்குறாங்க, இந்த ஆள் ஏதோ பட்டிக்காட்டு ஆள் மாதிரி தெரியுது, நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம், நீங்கள் அவர் வந்ததுலேருந்து எக்கச்சக்கமான மரியாதை செய்கிறீங்க, என்ன விஷயம்னு கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இவர் 3 கேள்விகள் கேட்டு ரசூலுல்லாட்ட வந்தப்போ நான் நாயகத்திற்கு பக்கத்தில் தான் இருந்தேன். அரபு பூரா முஸ்லீம் ஆகுமான்னு இவர் கேட்டார், பாரசீக ரோமெல்லாம் ஜெயிக்கப்படுமான்னு இவர் கேட்டார். மூணாவது கேள்வி, மறுமையில் எழுப்பப்படுவோமா இதே உடலோடு அப்படின்னு கேட்டார். அப்போ நபிசல்லா அலிசல்லம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, எல்லாம் நடக்கும், மூணாவதும் நடக்கும், மறுமையில் நான் உன் கையை பிடிச்சி எல்லாம் நடந்துச்சான்னு கேட்பேன்னு ரசூலுல்லா சொன்னாங்க. அந்த கேள்வியும் பிரச்சனை இல்லை, பதிலும் பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு பார்வை, நாளைக்கு மறுமையில் ரசூலுல்லா இவர் கையை பிடிப்பாங்க, ரசூலு யாரு கையை பிடிச்சாலும் சொர்க்கத்தில் கொண்டு போய் விடாம விட மாட்டாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது எதுக்கு பிடிச்சாலும் சரி, நடந்துச்சான்னு கேட்கறதுக்காக இல்லை, பெருமானாரின் கரம் பட்டு விட்டால் அவர் சொர்க்கம் போய்விடுவார். அதனால்தான் காருண்ய நபியின் கரம் பிடித்து ரசூலுடைய ஷஃபாஅத்தோடு சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் 5 நேர பாங்கிற்கு பின்னாலேயும் இந்த உம்மத்திற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அப்படி கேட்குமாறு சொல்லி இருக்கிறார்கள். இன்றளவும் இந்த உம்மத்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. வர்சுக்னா ஷஃபாஅத்தஹு யௌமல் கியாமா.